அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் முஸ்லிம்கள் Quran Hadhees ஐ மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும். Quran Hadhees ஐ தவிர்த்து மதுஹபு என்ற பாதையை தேர்ந்தெடுத்தாலோ, தரீக்கா என்ற வழியிலே பயணித்தாலோ, Quran Hadhees ஐ தவிர்த்து வேறு எந்த ஒரு பாதையை நாம் தேர்வு செய்தாலும் அது சுத்தமான ஒரு வழிகேடுதான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கையிலே முஸ்லிம்கள் சிறுபான்மை சமுதாயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் முஸ்லிம்களுக்கென்று முஸ்லிம் தனியார் சட்டம் என்ற ஒன்றை நமக்காக இலங்கை அரசு தந்திருக்கிறது. இந்த முஸ்லிம் தனியார் சட்டத்திலே திருமண விஷயங்களை எடுத்துக்கொண்டால் அதுல எப்படி சில சட்டங்களை மதுஹபின் அடிப்படையிலே வகுத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஷாஃபி மதுஹபின் அடிப்படையிலும் ஹனஃபி மதுஹப் என்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட சட்டங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த சட்டங்கள் பெண்களுக்கு பாதிப்பை அளிக்கக்கூடிய சட்டங்களாகத்தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், பெண்கள் திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த திருமண பதிவு புத்தகத்தில் கூட சீதனம் எவ்வளவு வாங்குகிறீர்கள் என்பதை அவர்கள் குறிப்பிடக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஒரு தனி இடத்தை வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் வாத்து நிசா சதுகாத்தி இன்ன, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடையை மகர் தொகையை பெண்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் Islam சொல்லக்கூடிய நேரத்தில் சீதனமும் நீங்கள் வாங்கலாம் என்று முஸ்லிம் தனியார் சட்டத்தில் அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், ஷாஃபி மதுஹபுல ஒரு பெண் திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் என்ன சொல்கிறது? அந்த பெண்ணுக்கு ஒரு பொறுப்புதாரி, ஒரு வழி தேவை அப்படின்னு ஒரு மேலோட்டமா சொல்கிறார்கள். ஹனஃபி மதுஹபுல பெண்களுக்கு பொறுப்புதாரியே தேவையில்லை அப்படின்னு ஹனஃபி மதுஹபுல சட்டத்தை இயற்றி வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம் தனியார் சட்டத்திலே. இப்படி சட்டம் இருக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். ஒரு பெண் யாரோ ஒரு ஆணை திருமணம் என்ற அந்த பந்தத்தின் மூலமாக இணையக்கூடிய நேரத்தில் இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புதாரியும் இல்லாமல் அந்த பெண் திருமணம் முடிப்பாளாக இருந்தால் பிற்காலத்தில் இந்த பெண் பாதிக்கப்படக்கூடிய நேரத்தில் இவளுக்காக எந்த ஒரு பொறுப்புதாரியும் இருக்க மாட்டான். இப்படி பொறுப்புதாரி இல்லாமல் திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் இந்த பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். சீதனம் கொடுத்து திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே மதுஹபின் அடிப்படையிலே Quran Hadhees உக்கு மாற்றமாக இந்த முஸ்லிம் தனியார் சட்டம் இருப்பதின் காரணமாகத்தான் முஸ்லிம் பெண்கள் அதிக அளவே பாதிக்கப்படுகிறார்கள். நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்றும் அந்த மகளிர் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இப்ப தற்போது இலங்கையில முஸ்லிம் தனியார் சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். இந்த திருத்தத்துக்காக வேண்டி நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த திருத்தத்தை Quran Hadhees அடிப்படையில நீங்க கொண்டு வாங்க. இப்ப மதுஹபின் அடிப்படையில பொறுப்புதாரி தேவையே இல்லை அப்படின்றாங்க. ஆனா Islam என்ன சொல்கிறது? லா நிக்காஹ இல்லா பி வலியின், பொறுப்புதாரி இல்லாமல் திருமணமே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப மதுஹபை எடுத்துக்கொண்டால், மதுஹபின் அடிப்படையிலே முஸ்லிம் தனியார் சட்டத்தை அமைத்தால் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவார்கள். Quran சுன்னா அடிப்படையிலே அமைத்தால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில் Quran சுன்னா அடிப்படையிலே, Quran Hadhees அடிப்படையிலே முஸ்லிம் தனியார் சட்ட சீர்திருத்தத்தை கொண்டு வாருங்கள் என்று ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் ஒரு பன்னெண்டு அம்ச கோரிக்கையை சீர்திருத்தத்துக்காக நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். அதை நீங்க சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் விடிவெள்ளி பத்திரிகையில கூட நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. Quran Hadhees அடிப்படையில முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தால் மாத்திரம்தான் எந்த ஒரு சாராரும் பாதிக்கப்படாமல் நல்ல முறையிலே இந்த சீர்திருத்தமும் இஸ்லாமியர்களுக்கு தோதுவாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.